எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ கேழ்வரகு மாவு வச்சு களி செய்ய போகிறேன். அதுக்கு 400 கிராம் கேழ்வரகு மாவு, 200 கிராம் புழுங்கலரிசி நொய்யி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ செய்ய போகிற கேழ்வரகு மாவு களிக்கு சைட் டிஷ்ஷாக மொச்சக்கொட்டை காரக்குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் 200 கிராம் மொச்சக்கொட்டை வேக வச்சு வச்சுருக்கேன். 4 கத்திரிக்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன். கேழ்வரகு மாவு களி செய்ய 1 லிட்டர் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி கொதிக்குது. 200 கிராம் நொய்யி, புழுங்கலரிசி நொய்யி, இதை முதல்ல போட்டு வேக வச்சுக்கணும். குக்கரில் மூடி போட்டு 3 விசில் வர்ற வரைக்கும் வேகட்டும். வெயிட் போட்டுக்கிறேன். மொச்சக்கொட்டை காரக்குழம்பு செய்ய ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பான் காஞ்சிடுது. 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காயட்டும். 6 பச்சை மிளகா கீறி வச்சு போட்டுக்கிறேன். 2 பெரிய வெங்காயம் பெரிய அளவில் நறுக்கி வச்சேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு நிமிஷம் வதங்கட்டும். வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு தான் சேர்த்தேன், அதான் உடம்புக்கு நல்லது. இப்போது 20 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அதை கொஞ்ச நேரம் வதக்கவும். இப்போ 2 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம்.
கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போ கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்து நல்லா வதங்கட்டும். கத்திரிக்காய் 2 நிமிஷம் வதங்கணும். கத்திரிக்காய் வதங்கிடுது. இப்போ குழம்பு மிளகாத்தூள் 3 ஸ்பூனு, கொஞ்சம் பெருங்காய பொடி அதை சேர்த்து வதக்கிட்டு எலுமிச்சம்பழம் அளவு புளி கரைச்சி வச்சுக்கிறேன் இல்லையா, அதை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ மூடி போட்டு வேகட்டும். குழம்பு கொதிச்சுடுதா பார்க்கலாம். கொதிச்சது போதும். உப்பு காரம் டெஸ்ட் பண்ணிட்டேன். கத்திரிக்காய் வெந்துடுது. இப்போ மொச்சக்கொட்டையை சேர்த்துக்கலாம். மொச்சக்கொட்டை சேர்த்து ஒரு நிமிஷம் வேகட்டும். வெந்த மொச்சக்கொட்டை தான் அதிகம் வேகணும்னு அவசியம் இல்லை. இப்போ வத்த குழம்பு பொடி முந்தின வீடியோவில் போட்டிருக்கேன், அதில் பாருங்கள். அந்த பொடி 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அது சேர்த்தா குழம்பு திக்காக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். காய் குழம்பாக இருந்தாலும் காய் இல்லாத குழம்பாக இருந்தாலும் வத்த குழம்புக்கு கார குழம்புக்கு எல்லாத்துக்கும் இந்த பொடியை சேர்க்கலாம். இப்போ 1 ஸ்பூன் கடுகு, 3 மிளகா தாளித்து கொட்டியாச்சு. கடைசியாக தாளித்து கொட்டினா தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி ஆகிடுது. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கேழ்வரகு மாவு களிக்கு தேவையான தண்ணி, இந்த தண்ணி பத்தலைன்னா ஊற்றுறதுக்கு இதெல்லாம் 1/2 லிட்டர் தண்ணி கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கணும். விசில் போயிடுது, எடுத்துடலாம்.
புழுங்கலரிசி நொய்யி வெந்துடுதா பார்க்கலாம். வெந்தது போதும். இப்போ கேழ்வரகு மாவை கொட்டி கிண்டிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டிக்கினே இருக்கணும். தண்ணி பத்தலைன்னா வெந்நீர் சுட வச்சு வச்சோமில்ல, அதை ஊற்றிக்கலாம். வெந்நீர் தான் ஊற்றணும், பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. கிராமத்துலலாம் துடுப்பு வச்சு தொழவுவோம். இப்போ டவுனில் அதெல்லாம் இல்லாத போச்சு. அதனால் சல்லிக்கரண்டி காம்பாலேயே கிளறி விட்டுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குது, சேர்த்துக்கலாம். பழங்காலத்துலலாம் சத்துள்ள ஆகாரமாக இருந்துச்சு. நடுவில் கொஞ்சம் எல்லாரும் மறந்துட்டோம். இப்போ இந்த சத்தான ஆகாரத்தை எல்லாரும் கடைப்பிடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதுக்கு உப்பு போடக்கூடாது. குழம்பு தொட்டுக்கிறோமில்ல, அந்த உப்பு தான். இது ஒரு நிமிஷம் அப்படியே வேகட்டும். ஒரு நிமிஷம் சிம்மில் வச்சு வேகணும். கேழ்வரகு மாவு களி புழுங்கலரிசி நொய் போட்டு செய்தது ரெடி ஆகிடுது. அதுக்கு சைட் டிஷ்ஷாக மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் காரக்குழம்பு நல்லாயிருக்கும். நீங்களும் இது போல் செய்து பாருங்கள். சத்தான ஆகாரம் இது, எல்லாருக்கும் பிடிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்துள்ளதாக சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.